வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம காய்டர் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். காய்டர் அப்படின்னா என்ன? காய்டர்னா நம்மளோட எல்லாருக்கும் தெரியும், இந்த இடத்துக்கிட்ட நமக்கு பட்டர்ஃப்ளை ஷேப்ல ஒரு தைராய்டு கிளாண்ட் இருக்கு. இந்த தைராய்டு கிளாண்டு வந்து எப்ப ஸ்வெல் ஆகுதோ அப்ப கழுத்துல பார்த்தோம்னா இங்க இந்த சைடோ இந்த சைடோ இல்ல ரெண்டு சைடுமோ ஒரு கட்டி மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். அண்ணாந்து தண்ணி குடிக்க சொன்னோம்னா அவங்களுக்கு இந்த கட்டி நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி இருக்குன்னா அது காய்டரா அப்படின்னு செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த காய்டர் அப்படிங்கிறது என்னன்னா தைராய்டு கிளாண்டோட என்லார்ஜ்மெண்ட் தான். தைராய்டு கிளாண்ட்ல, அதாவது ஒரு நோடில்ல ஏதாவது குரோத் மாதிரி அது வளர்ந்து வ வளரக்கூடியது தான் நம்ம வந்து காய்டர் அப்படின்னு சொல்றோம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தோம்னா இந்த காய்டர் வந்து ஏசிம்டமேட்டிக்கா தான் இருக்கும். எப்போ சிம்டமேட்டிக்கா இருக்கும்னா எப்பெல்லாம் வந்து இந்த தைராய்டு ஃபங்க்ஷனை, அந்த தைராய்டு சுரப்பியோட ஃபங்க்ஷனை போய் அஃபெக்ட் பண்ணுதோ அப்பதான் அது சிம்டமேட்டிக் காய்டரா மாறும். அப்புறம் இந்த தைராய்டு வந்து பெருசா வளர ஆரம்பிச்சு, இந்த காய்டர் பெருசா வளர ஆரம்பிச்சு அது வந்து மூச்சுக்குழல அழுத்தும் போது மூச்சு விடுறதுக்கு சிரமம் ஏற்படுத்தும். ஸோ இதுதான் வந்து தைராய்டு கொடுக்கக்கூடிய சிம்டம்ஸ். தைராய்டுல பார்த்தோம்னா ஹைப்போ தைராய்டிசத்தோட சேர்ந்தும் தைராய்டு வரலாம், ஹைப்பர் தைராய்டிசத்தோட சேர்ந்தும் வரலாம். ஸோ ஹைப்போ தைராய்டிசத்தோட சேர்ந்து இந்த காய்டர் வந்துச்சுன்னா என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. அது மாதிரி ரொம்ப சென்சிட்டிவ் டு கோல்டு, ஈஸியாக சளி பிடிச்சிக்கும், ஈஸியாக அந்த கோல்டுக்கு போய் எக்ஸ்போஷர் ஆக முடியாது. குளிருக்கு போனாங்கன்னா பார்த்தா கொஞ்சம் ஏசி ஒன்னாலே ரொம்ப குளிருது, குளிர் நடுக்குதுன்னு வாங்க. இந்த பனிக்காலத்துலலாம் ரொம்ப குளிருதுன்னு வாங்க. எப்போ பார்த்தாலும் தூக்கமாகவே வந்துட்டு இருக்குன்னு ரொம்ப ஸ்லீப்பியாக டயர்டாக படுத்தே கிடக்கணும் போல தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கின் எல்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும், மலச்சிக்கல் ஏற்படுத்தும், மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கிறத ஃபாலோ பார்க்க முடியும். அது மாதிரி மெமரி மெமரியும் கான்சன்ட்ரேஷனும் ரொம்ப ரொம்ப புவராக இருக்கும். சரியாக எதுலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, நல்லா படிக்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க நல்லா படிக்காமல் போயிடுவாங்க. ஸோ நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களால அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ இதுதான் ஹைப்போதைராய்டிசத்தினால காய்டரும் ஹைப்போதைராய்டிசமும் சேர்ந்து வந்தால் இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். அதுவே காய்டர் வந்து ஹைப்பர் தைராய்டிசத்தோட வரலாம். ஹைப்போட வரும்போது மேலே சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஹைப்பர் அப்படிங்கிறது என்னன்னா அதிகமாக தைராய்டு சுரப்பி அதிகமாகிறதுனால வரக்கூடிய சிம்டம்ஸ். அப்படி அதிகமாக சுரக்கிறதுனால என்ன ஆகும்னா திடீர்னு பார்த்தா வெயிட் லாஸ் ஆவாங்க. ஹைப்போல வந்து வெயிட் கெயின் ஆவாங்க, ஹைப்பர்ல வந்து வெயிட் லாஸ் ஆவாங்க. அது மாதிரி டர்க்கி கார்டியான்னு சொல்லுவாங்க. அப்படியே இருதயம் ரொம்ப படபடபடன்னு அடிக்கிற மாதிரியே இருக்கும், அதிகமாக வேர்க்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் நடுக்கங்கள்லாம் ஏற்படும், கையெல்லாம் பார்த்தா ட்ரமர் ஏற்படும். அது மாதிரி உங்களால ஹீட்டை டாலரேட் பண்ண முடியாது. ஹைப்போதைராய்டிசம் இருக்கவங்களால கோல்டை டாலரேட் பண்ண முடியாது, சில்லுன்னு இருந்தா ஒத்துக்காது. இவங்களுக்கு ரொம்ப ஹீட்டா இருந்தா ஒத்துக்காது, கொஞ்சம் ஹீட் இருந்தா கூட அதிகமா ஹீட்டா இருக்க மாதிரி இவங்களுக்கு தெரியும். பாடி எப்போதுமே ஹீட்டாவே இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, ஒரு இரிட்டபிலிட்டி இருந்துகிட்டே இருக்கும், ஒரு நர்வஸ்னஸ், ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்கா, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவாங்க. அது மாதிரி அடிக்கடி மோஷன் போவாங்க, பவல் மூமெண்ட்ஸ் ஃப்ரீக்வெண்டா இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி பார்த்தோம்னா ஸ்லீப் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும், சரியா தூக்கம் வராது, பிபி அதிகமா இருக்கும், பசி அதிகமா இருக்கும். அது மாதிரி மூட் சேஞ்சஸ் நிறைய இருக்கும். அப்புறம் பீரியட்ஸ் பார்த்தோம்னா ரெகுலராகவே இருக்காது, ரொம்ப இர்ரெகுலரா அதிகமான ஃப்ளோ வர்றது. அது மாதிரி ரொம்ப பீரியட்ஸ் வந்து ரெகுலரா இல்லாம டைம் எல்லாம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வர்றது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் காய்டர் வித் ஹைப்பர் தைராய்டிசத்துல இருக்கிறத பார்க்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா அப்ஸ்ட்ரக்டிவ் காய்டர். அப்ஸ்ட்ரக்டிவ் காய்டர்னா இந்த தைராய்டு வந்து காய்டர் வந்து பெருசா வளர்ந்து அதை அப்ஸ்ட்ரக்ட் பண்றதுனால என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா முழுங்குற சாப்பாடு, ஏன்னா இங்கெல்லாம் உணவு குழல் இருக்கு, இங்கதான் மூச்சு குழல் இருக்கு. ஸோ அது மேலதான் இந்த தைராய்டு இருக்கு. ஸோ அது பெருசா வளர்ந்து அந்த பார்ட்டெல்லாம் அமுக்கும் போது முழுங்குறது, சாப்பாடு முழுங்குறதுக்கே கஷ்டப்படுவாங்க, ஸ்வாலோவிங் டிஃபிகல்ட்டி இருக்கும். அந்த மாதிரி பிரீத் பண்றதுக்கு கஷ்டப்படுவாங்க, எஸ்பெஷலி காத்தை வெளியில விடுறதுக்கு ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. ஸோ சுவாச சுவாசம்ல வந்து டிஃபிகல்ட்டி ஏற்படுத்தும். ஏன்னா மூச்சுக்குழலும் இந்த இடத்துல இருந்து அழுத்தம் ஏற்படுறதுனால சுவாசிக்கிறதுக்கு சிரமம் இருக்கும், இருமல் ஏற்படுத்தும். அது மாதிரி வாய்ஸ் வந்து ஒரு ஹோர்ஸ்னஸ் ஆஃப் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி கரகரன்னு தொண்டையில கட்டக்குரல்ல பேசுற மாதிரி பேசுவாங்க. அது மாதிரி நல்லா குரட்டை வரும். ஸோ இதெல்லாம் வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் காய்டர்ல இருக்கக்கூடிய சிம்டம்ஸ். ஸோ இந்த காய்டர் எதனாலெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அயோடின் டிஃபிஷியன்சினால வரலாம், ஹசிமோட்டோஸ் டிசீஸ்ல வரலாம், கிரேவ்ஸ் டிசீஸ்ல வரலாம், தைராய்டு நோடியூல்ஸ் இருக்கவங்களுக்கு வரலாம், பிரெக்னன்சில கூட சிலருக்கு வரலாம். சிலருக்கு வந்து தைராய்டைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தைராய்டு கிளாண்ட் இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால கூட இந்த காய்டருங்கிறது வரலாம். இந்த தைராய்டோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த தைராய்டு இருக்கவங்களுக்கு பார்த்தா அயோடின் டிஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா நமக்கு தைராய்டு வரலாம். அதனாலதான் அயோடைஸ்டு சால்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப அறிவுறுத்துறதுக்கு காரணம். அது மாதிரி பெண்களுக்கு அதிகமாக வரலாம், பிரெக்னன்சி டைம்ல, மெனோபாசல் டைம்ல ஹார்மோனல் மாற்றம் ஏற்படும் போது வரலாம். அது மாதிரி ஏஜ் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல போகும்போது வரலாம். மெடிக்கல் ஹிஸ்டரி ஃபேமிலியிலே யாருக்காவது இருக்குன்னா பரம்பரையாகவும் இந்த காய்டர் வரலாம். அது மாதிரி மெயினா வந்து ரேடியேஷன் எக்ஸ்போஷர்னால வரலாம். நெக் எக்ஸ்ரே, செஸ்ட் எக்ஸ்ரே எல்லாம் எடுக்கும்போது அந்த ரேடியேஷனுக்கு இல்ல சிடி எம்ஆர்ஐ எல்லாம் எடுக்கும்போது ரேடியேஷன் எக்ஸ்போஷர் ஆகாம கரெக்டா அதை ஃபுல்லா கவர் பண்ணிருக்கணும். பார்த்தா டென்டிஸ்ட் நிறைய பேர் வந்து பல்லுக்கான எக்ஸ்ரேஸ் எல்லாம் எடுக்கும்போது இந்த தைராய்டு கார்டுன்னு ஒன்று போடணும். அது மாதிரி போடாம இருக்கும்போது அது தைராய்டு கிளாண்ட் அஃபெக்ட் பண்ணி அதனாலயும் நமக்கு காய்டர் வரலாம். ஸோ அதனால இந்த இதெல்லாம் எக்ஸ்ரே ரேடியேஷனுக்கு ஏதாவது நீங்க எக்ஸ்போஷர் ஆகுறீங்க அப்படின்னு தெரிஞ்சா நீங்க அதுக்கான ப்ரிகாஷனா அந்த தைராய்டு கார்டு இதெல்லாம் போடுறாங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ அதுவும் தைராய்டு வர்றதுக்கு ஒரு காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த தைராய்டை ஹோமியோபதி மருத்துவத்துல, இந்த காய்டரை ஹோமியோபதி மருத்துவ முறைகள்ல அறுவை சிகிச்சை இல்லாம குணப்படுத்த நிறைய எக்ஸலண்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாம இந்த காய்டர்னு சொல்லக்கூடிய இந்த நோடில்ஸ், தைராய்டு கிளாண்டோட நோடில்ஸ் வளர்ச்சியை அப்படியே அழகா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு அதனால ஏற்படுத்தக்கூடிய ஹைப்போ தைராய்டிசமா இருந்தாலும் சரி, ஹைப்பர் தைராய்டிசமா இருந்தாலும் சரி, அதை கம்ப்ளீட்டா குணப்படுத்த முடியும். ஸோ இந்த காய்டர் கரையும் போது அப்ஸ்ட்ரக்டிவ் காய்டரா இருந்து அதனால ஏற்படுற அழுத்தத்தினால வரக்கூடிய சிம்டம்ஸும் கம்ப்ளீட்டா சரி பண்ண முடியும். ஸோ ஹோமியோபதியில இதுக்கு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. அயோடம், புரோமியம், ஸ்பாஞ்சியா, ஃபியூக்கஸ் இப்படின்னு நல்ல நிறைய நல்ல மருந்துகள்லாம் இருக்கு. அவங்களோட சிம்டம் சிமிலாரிட்டி பார்த்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கு, அவங்களோட பிசிக்கல் அண்ட் மென்டல் கான்ஸ்டியூஷன் பார்த்து கரெக்டான மருந்துகளை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இந்த நோயை நிரந்தரமா மருந்துகள் மூலமாவே குணப்படுத்த முடியும். ஸோ காய்டர் அப்படிங்கிறது ஹோமியோபதி மருத்துவ முறையில பக்க விளைவுகள் இல்லாம எளிமையா குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தா நீங்க அருகில் இருக்க ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நல்ல டாக்டர்னால நிச்சயமா உங்களோட காய்டரை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாம அழகா மருந்துகள் மூலமாவே குணப்படுத்தி தர முடியும். மறக்காம ட்ரை பண்ணுங்க. நன்றி.